உன் கஷ்ட நஷ்டத்தை தீர்த்துறேன். இருந்தாலும் கருப்புசாமி பத்து ரூபா வந்தாலும் மக்கள்கிட்ட தான் கொண்டு போய் கொடுக்குறேன். சொல்லு.
ஃபோன் எடுத்து நான் கட் பண்ணுங்க.
உங்கள்கிட்ட நான் கொடுக்க மாட்டேன், நான் போகவும் மாட்டேன்.
நீ எது நீ எங்கிட்டும் போகாத. உனக்கு பல மனக்குழப்பம் இருந்தாலும் கருப்பசாமி உத்தரவிட்டு உனக்கு எந்த பாதிப்பும் வராது. அன்னத்துக்கு பிரச்சனை இல்லாத நான் வழிகாட்டுறேன். உன் மக்களையும் ஒன்றுபடுத்திடுறேன்.
எனக்கு எந்த மக்களும் வேண்டாம் கண்ணு. நான் கிளம்புறது கிளம்புறது தான்.
நீ எங்கிட்டு போனாலும் நீ இங்கிட்டு வந்தே தீரணும். நான் உன்னை எங்கேயும் போகாத, நான் காலை கட்டி முட்டுக்கட்டை போட்டுருவான். அப்புறம்
அந்த
கருப்புசாமி உன் கூட துணையாக இருக்கிறந்தாயே, உன் மனம் உடைச்சிட போய்க்கிறேன். உன் கஷ்ட நஷ்டத்தை தீர்த்து தித்தலை பண்ணி நான் மாளிகை வர கருப்பன் உன் கூடயே இருக்கிறேன். தைரியமா போ போ. இன்னைக்கு நான் உன் சொப்பனத்தில் வருவேன் போ.